Happy birthday.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோ. ஆடி பூரம் அன்னைக்கு எடுத்தது. அன்றைக்கி வந்து எங்களுக்கு பர்த்டே கூட. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒரு ஒரு மெசேஜும் பார்க்கும்போது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து நம்ம தனித்தனியாக கமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படியே நம்ம வீடியோலேயே சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லாவண்யாவும் வந்து காமிச்சா எவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிட்டு வருஷம் வருஷம் தவறாமல் எங்களுக்கு வந்து விஷ் பண்ணுவீங்க. இன்ஸ்டாகிராமில், மெயிலில், அதுக்கப்புறமா நாங்கள் போட்ட வீடியோஸ் அடியில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் இருக்கும். ஸோ நிறைய வாட்ஸ்அப்பில் அவ்வளோ விஷஸ் வந்தது. ரொம்ப ஹாப்பி அன்றைக்கி. அன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா, அதனால் நான் அழகாக அன்றைக்கி சாரீ கட்டிட்டு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அன்றைக்கி மண்டே கூட வீக் டேஸில் வந்தது. அதனால் பெருசாக நாங்கள் வந்து வெளியில் போகிற பிளான் எல்லாம் கிடையாது. வீட்டிலே வந்து நல்லா சுவாமிக்கு நல்லா சூப்பராக அன்றைக்கி வளையல் மாலைலாம் கட்டி போடலாம் அப்படின்னு தான் பிளானு. ஸோ அது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி ஸ்வீட்டுக்கு வந்து சம்பா கோதுமை இருக்குது இல்லையா, அதில் வந்து ஸ்வீட் பண்ணேன். சக்கரை பொங்கல் வந்து நம்ம சாதத்தில் பச்சரிசியில் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சம்பா கோதுமையில் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாயசம்லாம் பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், நம்ம கஞ்சி வைக்கலாம், அப்புறம் வந்து உப்புமா பண்ணலாம். நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா சக்கரை பொங்கல்னு பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசி விசில் விட்டால் அதுக்கப்புறமா வெல்லம் கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த சக்கரை பொங்கல் டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து வளையல் மாலை முதல் நாளே கட்டிட்டேன். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்போவுமே வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு தான் நான் கட்டுவேன். சரி முதல் நாளே கட்டி வச்சிடலாம், ஏன்னா காலையில் வந்து பிரசாதம்லாம் பண்ணணும், பூஜை வேலைலாம் இருக்குது அப்படின்ட்டு. இது மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது கட்டுறதுக்கு. நான் எப்பயுமே வந்து அடுக்கடுக்காக கட்டுவேன். அதுக்கு வந்து நிறைய வளையல் வேணும். இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2-3 டசன் இருந்தால் போதும். நிறைய படம் இருக்குது வீட்டில் அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி கட்டலாம். ஏன்னா இப்போ வளையல் மாலை கோயில் அம்மனுக்கு போடும்போது அப்படியே டசன் டசனாக கோர்த்து போடுவாங்க. இப்போ ஒரு டசன் வாங்கி கொடுத்தோன்னா நிறைய வளையல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி வளையல் மாலை கட்டி போடலாம். நான் வருஷம் வருஷம் வந்து வீட்டில் தவறாமல் இது பண்ணுறது தான். ஸோ இப்போ இந்த வளையல் மாலை கட்டி போடுறேன் இல்லையா, அது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நவராத்திரி அப்போது வரவங்களுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு வளையலாக வச்சு கொடுத்துருவேன்.
ஸோ இப்போ நான் வந்து அன்றைக்கி என்ன கலர் வாங்கினேன்னா ப்ளூ, ரெட்டு, அப்புறம் இன்னொரு ப்ளைன் ரெட் வாங்கினேன். ஸோ இவ்வளோ இருந்தால் போதும், 3 டசன் இருந்தாலே போதும் நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு வளையலாக அப்படி வச்சு கொஞ்சமாக நூல் கட் பண்ணி அப்படியே வந்து நம்ம முடிச்சு போட வேண்டியதான். இந்த மாதிரி கட்டும்போது நம்ம சீக்கிரமாகவும் கட்டிடலாம். கோயிலில் வந்து அம்மனுக்கெல்லாம் வளையல் மாலை போடுவாங்களே, அங்கே வந்து பார்த்தேன் இதே மாதிரி தான் கட்டியிருந்தாங்க. ஆனால் நடுவில் ரிப்பன் கொடுத்து கட்டியிருந்தாங்க. அது கூட நல்ல ஐடியாவாக இருந்தது. சரி, நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி கட்டலாம், இல்லாட்டி நவராத்திரி வருது இல்லையா, அம்மனுக்கு வந்து அந்த மாதிரி கட்டி போடலாம் அப்படின்னு எனக்கு தோணிச்சு. இந்த வருஷம் நவராத்திரிக்கு என்ன தீம் அப்படின்னு நான் இன்னும் வந்து யோசிக்கல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுச்சு அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் ஏதாவது புதுசாக நான் ட்ரை பண்ணுவேன், புதுசாக வைக்கலாம் அப்படின்னு. இந்த வருஷம் வந்து என்ன வைக்கிறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ நிறைய மைண்டில் வரும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதையும் நான் ஐடியாவாக எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி கட்டும்போது நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தான் காமிச்சேன் எப்படி கட்டலான்னு. நான் தனியாகவே வளையல் மாலை எப்படி கட்டி போடுறது அப்படின்னு நான் சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு நிறைய வளையல் வேணும். இப்போ பெரிய படமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் கட்டி போடலாம். முதல் நாளே கட்டி அப்படியே வந்து பாக்ஸில் வச்சுட்டேன். நான் கொஞ்சம் அப்படியே மடங்கி மடங்கி இருந்துச்சு, அதெல்லாம் சரி பண்ணி லைனாக வச்சுட்டேன். 3 சுவாமி தான் இருக்குது. 3 சுவாமிக்கும் வந்து லக்ஷ்மி, அப்புறம் காமாட்சி அம்மன், சரஸ்வதி அம்மன், அவங்க 3 பேருக்கும் அழகாக கட்டியாச்சு. இப்போ நான் பூஜை பண்ண விக்கிரகம் தனியாக லக்ஷ்மி வச்சுருக்கேன். அந்த சுவாமிக்கு வந்து தனியாக ஒரு வளையல் செட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்போது விளக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா விளக்குக்கும் நம்ம இந்த மாதிரி வளையல் மாலை கட்டி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நூல் கட்டியிருக்கேன் அப்படியே சுவாமிக்கு போடுறதுக்கு. ஸோ இப்போ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா வந்து கோதுமை ரவையை வறுத்துட்டு அப்புறமா நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து அன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்தேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லமும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை ரவை அப்படின்னா ஒரு கப்பு நீங்கள் வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் போடலாம் ஸ்வீட்டு. இல்லைன்னா ரொம்ப ஸ்வீட் வேணான்னா அரை கப்போ இல்லை முக்கால் கப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாக நெய், முந்திரி பருப்பு வறுத்தது எல்லாம் போட்டுட்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து ஒரு இனிப்பு ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். பிரசாதத்துக்கும் வந்து டக்குன்னு நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். அப்படியே சக்கரை பொங்கல் டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ செவ்வாய் வெள்ளி எல்லா நாளுமே ஏதாவது ஒரு நம்ம ஸ்வீட் பண்ணணும் அம்மனுக்கு. ஸோ அது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கரண்டி வந்து பால் சேர்த்துட்டு கொஞ்சம் வேக விடுவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும் நமக்கு, அதுக்காக வேண்டி தான் சேர்க்குறேன். லக்ஷ்மி அம்மனுக்கு வந்து நீங்கள் சுண்டல், அப்புறம் நெல்லிக்காய் அதெல்லாம் கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். பாதாம் அதெல்லாம் ரொம்ப விசேஷம். இப்போது நல்லா வந்து அது வெந்துருச்சு. நான் பாலை வந்து ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும் அப்படின்னு மூடி வச்சேன். அது நல்லா வந்து உங்களுக்கு க்ரீமியாக வந்துடும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அன்றைக்கி வந்து வீட்டில் பூஜை இருந்தது. ஆடி பூரம் அன்னைக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி நான் பூஜை பண்ணிவிட்டு வளையல் மாலைலாம் போட்டு நெய்வேத்தியமும் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையில் போய் உட்காரும்போது நம்ம கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து பூஜை பண்ணலாம். ஏன்னா இப்போ பூஜையில் வந்து உட்காரும்போது நம்ம நடுவில் ஏந்தி ஏந்தி போகக்கூடாது இல்லையா? ஸோ அது வந்து நமக்கு ஒரு கம்ப்ளீட்டாக இருக்காது. ஸோ நான் வளையல் மாலைலாம் கட்டினேன் இல்லையா, அதெல்லாம் சுவாமிக்கு போட போகிறேன். என்கிட்ட வந்து கம்மியான சுவாமி படங்கள் தான் வச்சுருக்கேன். 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. கம்மியாக படம் இருக்கிறதுனால தான் என்னால் நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியுது. நம்ம நிறைய வச்சுருந்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து நம்மளால் எடுத்து க்ளீன் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் அப்பப்போ வந்து சுவாமி படம் துடைக்கவும் கூடாது, கொஞ்சம் மேலாக அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணுறது தான். அன்றைக்கி எனக்கு பர்த்டே இல்லையா, அதனால் எங்கள் மாமியார் வந்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 1 மந்த் என் கூட தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து பைசாவை வச்சு கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கட்டின மாலை ஒன்று ஒன்றா எடுத்து அம்மனுக்கு போடும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் நான் வளையல் மாலை கட்டி போடுவேன். கோயிலையும் வாங்கி கொடுத்துருவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குது, அப்புறம் லக்ஷ்மி சாய்பாபா டெம்பிள் இருக்குது முகப்பேரில். ஸோ அங்கே வந்து வாராகி அம்மனுக்கு, துர்கை அம்மனுக்கெல்லாம் வந்து வளையல் மாலை போடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. அது வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமை தான் வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ போய் நம்ம வாங்கிக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மனுக்கு ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வளையல் மாலை, அவ்வளோ வளையல், கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பார்த்துட்டே இருக்கலாம் அம்மன், அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஆடி பூரம் அன்னைக்கு எல்லா அம்மனுக்குமே பண்ணுவாங்க. ஆனால் ஸ்பெஷலாக மெயின் கார்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அன்றைக்கி நடக்கும். நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து நான் யூஸ் பண்ணுற சாம்பிராணி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதுதான் வந்து நான் அன்றைக்கி ஏற்றினேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை வந்து நமக்கு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதில் கொடுத்துருக்கிற பொடி பார்த்திங்க அப்படின்னா நார்மல் சாம்பிராணியை விட அதோடய ஸ்மெல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் கொடுத்துருக்கிற அந்த ஹெர்பல் பவுடர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது போடும்போது இன்னும் வாசனையாக இருக்கும். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. அன்றைக்கி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. இந்த குட்டி லக்ஷ்மி அம்மனுக்கும் வந்து நான் வளையல் போட்டிருந்தேன். இன்றைக்கி நிஜமாகவே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்கள் பூஜா ரூம் வந்து பார்க்க பயங்கர பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து லாவண்யாவை பார்க்கறதுக்கு தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். காலையிலே வந்து போய் பார்த்துடுவேன். அன்றைக்கி வந்து ஆடிப்பூரம்ங்கிறதுனால வீட்டில் பூஜை வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு அவ்வளோ பயங்கர பிஸியாக இருந்தா.
சூப்பராக இருக்கு. இந்த ஃபஸ்ட்டு லைட்டையும் இல்லை இல்லை, அந்த லைட் போடு.
வந்து வெங்கட் செலெக்ஷன் தான், அவர் தான் எடுத்து கொடுத்தாரு.
ம்.
அதான் ட்ரெஸ்ஸு தான் ட்ரெஸ்ஸு.
சொல்லு, செயின் தானே ஷின்டுவே. ம்.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு லாவண்யாவை காலையிலேருந்து பார்க்கல.
<laughs>
இன்னைக்கு ஆடிப்பூரம், அப்புறம் வந்து நாக சதுர்த்தி ப்ளஸ் எங்கள் பர்த்டே எல்லாம் சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
அதனால் ரொம்ப பிஸியாக போச்சு. ரொம்ப நல்லா பூஜைலாம் பண்ணி சூப்பராக நடந்தது எல்லாமே இன்னைக்கு. சரி, லாவண்யாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் இருந்துட்டு கிளம்பிடுவேன்.
Happy birthday. Happy birthday.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலுக்கு போனோம். ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது இந்த பர்த்டே செலிப்ரேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.